தற்குறிகள் தற்குறிகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம். அது தவறான அப்ரோச். நம்ம அவங்க கிட்ட பேசல, நம்ம கிட்ட பேசாம போறது நம்மளோட தப்பு. சயின்ஸ் காங்கிரஸ் நடக்குது, உலகத்தில் இருக்கிற நோபல் பரிசு பெற்ற பல்வேறு அறிஞர்கள் வந்து பிரசன்ட் பண்றாங்க. அங்க போய் நம்ம மோடி அவர்கள் மானத்தை வாங்குறாரு. என்ன மானத்தை வாங்குறாருன்னா, பிள்ளையார் வந்து குளோனிங்ல பிறந்தவர், கௌரவர்கள் ஆயிரம் பேர் எல்லாமே டெஸ்ட் டியூப் பேபி. பஞ்சாப் மனித வள குறியீடுல உயர்ந்த மாநிலம், அங்க குருநானக் வேதங்கள் மறுப்பு, அங்க சீக்கியர்கள் வேதங்கள் மறுப்பு கொள்கை உள்ளவர்கள் முற்போக்குத்தன்மை கொடுத்தாங்க. மராத்திய மாநிலம் மகாத்மா பூலே அண்ணல் அம்பேத்கரோட போராட்டங்கள் தான் அங்க மனித வள குறியீடுக்கு உயர்வு. கேரளால நாராயணகுரு, தமிழ்நாட்டுல தந்தை பெரியார். அவர் நடத்துற மாபெரும் சமூக போராட்டம் பகுத்தறிவு அடிப்படையில தான். சேது சமுத்திர திட்டம் பேரறிஞர் அண்ணாவின் கனவு முத்தமிழ் கலைஞர் நிறைவேற்றும் போது, ஐயோ கடவுள் ராமர் பாலத்தை நீங்க இடிக்கிறீங்களான்னு என்ன சொல்லும் போது அவர் என்ன இன்ஜினியரான்னு கேட்டாரு நம்ம முத்தமிழ் கலைஞர். அங்க பகுத்தறிவு விலை நிர்ணயிச்சாங்க, கலைஞரோட தலைக்கு விலை நிர்ணயிச்சாங்க. அப்ப கலைஞர் சொன்னாரு, நானே தலையை சீவுது இல்லப்பா அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அது அவரோட பகுத்தறிவு குசும்பு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் பத்து வருஷம் வள்ளுவர் கோட்டம் எப்படி இருந்ததுதான் அது மாதிரிதான் தமிழ்நாட்டு இருந்தது. இடிஞ்சு போன மண்டபமா இருந்தது. அவருக்கான உதவியாளர் நித்யா அவர்கள் வந்து தெய்வ நம்பிக்கை உடையவர். ஒரு உதவி அவரை சாமி கும்பிட்டுட்டு முத்தமிழ் கலைஞர் நெத்தியில வச்சுட்டு போவார். அந்த வயதான முதியவர் அவர் மெதுவா கையெடுத்து அதை அழிப்பார்.